கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஆவிக்குரிய வாழ்க்கையிலே கிறிஸ்துவைப் போல மாறுவது எவ்வாறு என்று பல ஆவிக்குரிய பிரமாணங்களை சிந்திப்பதின் மூலமாக நாம் கற்று வருகின்றோம். கிறிஸ்தவர்களில் பலர் நாமும் கூட அளவுக்கு அதிகமான ஆசீர்வாதங்கள் நமக்கு இருக்குமே என்றால், என்கிட்ட இவ்வளோ பணம் இருந்தால் என்னால் இவ்வளோ செய்ய முடியும், இல்லை எனக்கு இவ்வளோ பேங்க் பேலன்ஸ் இருந்ததுன்னா நான் சந்தோஷமாக இருப்பேன், எனக்கு அவங்கள போல் ஷேர் மார்க்கெட்டில் பணம் இருந்தால் எப்படி இருக்கும், அவங்கள மாதிரி ஒரு பெரிய வீடு இருந்தால் எப்படி இருக்கும், இப்படி நம்மை பிறரோடு ஒப்பிட்டு நமக்கு இருக்கிறத காட்டிலும் நிறையா இருந்தால் சந்தோஷமாக இருக்கலாம், நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம். ஆனால் தேவன் உபாகமம் எட்டாம் அதிகாரம் இரண்டு மூன்று வசனங்களிலே இஸ்ரவேல் மக்களை பார்த்து பின்வருமாறு கூறுகிறார். உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை சிறுமைப்படுத்தும்படிக்கும் தம்முடைய கட்டளைகளை நீ கைக்கொள்வாயோ கைக்கொள்ள மாட்டாயோ என்று அவர் உன்னை சோதித்து உன் இருதயத்தில் உள்ளதை நீ அறியும்படிக்கும் உன்னை இந்த நாற்பது வருஷம் அளவும் வனாந்திரத்திலே நடத்தி வந்த எல்லா வழியையும் நினைப்பாயாக. அவர் உன்னை சிறுமைப்படுத்தி உன்னை பசியினால் வருத்தி மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல கர்த்தருடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்பதை உனக்கு உணர்த்தும்படிக்கு நீயும் உன் பிதாக்களும் அறியாதிருந்த மன்னாவினால் உன்னை போஷித்தார். இஸ்ரவேல் மக்கள் நாற்பது ஆண்டுகள் வனாந்திரத்திலே பல கஷ்டங்கள் பட வேண்டியிருந்தது. அவங்க எகிப்திலிருந்து கானான் தேசத்திற்கு, கர்த்தர் வாக்கருளின தேசத்திற்கு இரண்டு அல்லது மூன்று வாரத்தில் நடந்து போயிருக்கலாம். ஆனால் அவர்களுடைய கீழ்ப்படியாமை நிமித்தமாக, இல்லை என்றால் அவர்களுடைய அவிசுவாசத்தின் நிமித்தமாக ஏறக்குறைய நாற்பது ஆண்டுகள் அவர்கள் வனாந்திரத்திலே சுற்றி திரிய வேண்டியிருந்தது. தேவன் மோசேயை கொண்டு சொல்றாரு, நான் உன்னை சிறுமைப்படுத்தினேன். நம்ம எப்பொழுதுமே நம்மை உயர்த்தும் தேவன், நம்மை ஆசீர்வதிக்கும் தேவன், நம்மை போஷிக்கும் தேவன் என்று நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் இந்த வசனத்தில் கர்த்தர் சொல்றாரு, நான் உன்னை சிறுமைப்படுத்தும்படிக்கு. மூணாவது வசனத்தில் பாருங்களேன், அவர் உன்னை சிறுமைப்படுத்தி உன்னை பசியினால் வருத்தி. நமக்கு ஆகாரத்தை கொடுக்கும் தேவன் என்று நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இங்கே பசியினால் வருத்தி என்று தேவன் கூறுகிறார். குறிப்பாக அவர்களுக்கு அருளப்பட்ட மன்னாவை குறித்து இந்த வசனத்திலே மோசே பேசி கொண்டிருக்கிறார். தேவன் இஸ்ரவேல் மக்களை ஏன் சிறுமைப்படுத்தினார்? இன்றைக்கும் கூட தன்னுடைய பிள்ளைகள் எல்லோருக்கும் ஏன் கடவுள் அளவுக்கு அதிகமான ஆசீர்வாதத்தையோ செல்வத்தையோ கொடுப்பதில்லை. ஏன் கர்த்தர் சில நேரங்களிலே நம்மை சிறுமைப்படுத்துகிற தேவனாக இருக்கிறார்? ஏன்னா இந்த வசனத்தை நம்ம பார்க்குறோம். முதலாவது அவர்களுடைய இருதயத்தை தேவன் ஆராய்ந்தார். அவர் சொல்றாரு, உன் இருதயத்தில் உள்ளதை நீ அறியும்படிக்கு. அது நம்ம எல்லாருமே நம்மை குறித்து ரொம்ப உயர்வாக நினைக்கிறோம். ஆனால் ஒரு கஷ்டம் வரும்போது தான் உண்மையான மனிதன் யார் என்று வெளிப்படும். இப்போ தேவன் சகல ஆசீர்வாதத்தையும் நமக்கு கொடுக்கும்போது ஸ்தோத்திரம் அல்லேலூயான்னு சொல்கிறதுல எந்த ஒரு அர்த்தமும் இல்லை. கண்டிப்பாக நம்ம நன்றி செலுத்தணும். ஆனால் நான் சொல்ல வர காரியம் என்னவென்றால், கடவுள் எனக்கு எல்லாத்தையும் கொடுத்தா நான் கடவுளுக்காக சந்தோஷமாக இருப்பேன் அப்படிங்கிறதில்ல. கடவுள் என்னிடத்திலிருந்து எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டாலும் நான் சந்தோஷமாக இருப்பேனா? ஒருவேளை நான் கடவுளை இந்த உலக பிரகாரமான செல்வங்களுக்காகவும் ஆசீர்வாதங்களுக்காகவும் தேடுகிறேனா? இல்லை என்றால் அவர் யார் என்று அறிந்து அவரை அறிவதே நித்திய ஜீவன், அவரே எனக்கு போதும் என்ற மனநிலையோடு நான் அவரை பின்பற்றுகிறேனா? இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். எனக்கு கடவுள் தான் முக்கியம் அப்படின்னா ஆசீர்வாதங்களை நான் தேடுகிறவனாக இருக்க மாட்டேன். எனக்கு கடவுள் தான் முக்கியம் அப்படின்னா ஒரு காரியம் எனக்கு கொடுக்கப்படும் பொழுது நான் மிகுந்த மகிழ்ச்சியாக இருப்பதும், ஒரு காரியம் என்னிடத்திலிருந்து எடுத்துக்கொள்ளப்படும் போது நான் மிகுந்த ஏமாற்றத்தோடு கடவுள் மீது அதிருப்தியாகவும் இருக்க மாட்டேன். அப்புறம் தேவன் சொல்றாரு, உன்னுடைய கீழ்ப்படிதலை நான் சோதித்து பார்த்தேன். வனாந்தரத்தில் நான் என்னுடைய வார்த்தைக்கு நீ கீழ்ப்படிவாயா இல்லையா என்று நான் உன்னை சோதித்து பார்த்தேன் என்று தேவன் கூறுகிறார். தேவன் ஏன் இஸ்ரவேல் மக்களை சிறுமைப்படுத்தினார்? இந்த இஸ்ரவேல் மக்கள் கடவுளுக்கு முன்பாக தாங்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் பெருமை உள்ளவர்களாக அல்ல, கடவுளுக்கு முன்பதாக தங்களை தாழ்த்துகிறவர்களாக இருக்க வேண்டும். கடவுளுக்கு முன்பதாக ஒருவன் தன்னை தாழ்த்தும் போது கர்த்தர் அவனை உயர்த்துகிற தேவனாக இருக்கிறார். இந்த இஸ்ரவேல் மக்கள் ஆசீர்வதிக்கப்படும்படியாக சிறுமைப்படுத்தப்பட்டனர். இந்த இஸ்ரவேல் மக்கள் கடவுளை அறிந்து கொள்ளும்படியாக சிறுமைப்படுத்தப்பட்டனர். குறைவுகளின் மூலமாக தேவன் தன்னை அவர்களுக்கு வல்லமையாய் வெளிப்படுத்தினார். அவர்களுடைய பாடுகளின் மத்தியிலே தேவன் தனது வல்லமையை அவர்களுக்கு வெளிப்படுத்தினார். அந்த கஷ்டமான இடுக்கமான சூழ்நிலையிலையும் மோசே, யோசுவா, காலேப் அவங்களுடைய விசுவாசம் வத்தி போகவே இல்லை. அவங்க கடவுளை அதிகமாக சார்ந்து கொண்டுதான் இருந்தாங்க. நம்ம வாழ்க்கையிலையும் ஏன் நம்ம கேட்கறது எல்லாத்தையும் கடவுள் கொடுக்கறதில்ல? ஏன் அளவுக்கு அதிகமான செல்வத்தை தேவன் நமக்கு கொடுக்கறதில்ல? ஒரு ஒரு நீதிமொழிகளில் கர்த்தாவே எனக்கு அளவுக்கு அதிகமான செல்வத்தை கொடுக்காதீங்க, அதே போல் எனக்கு தரித்திரத்தையும் கொடுக்காதீங்க, எனக்கு என்ன தேவையோ அதை நீங்கள் கொடுங்க சுவாமி அப்படின்னு சொல்லி அந்த ஞானி ஜெபம் பண்ணுறது எதுக்காக? ஏன்னா நம்ம கர்த்தரை விட்டு வழி விலகி போயிடக்கூடாது. இயேசு கிறிஸ்துவும் கூட பரமண்டல ஜெபத்தில் சொல்லி கொடுத்துருக்காரு, அன்றன்றுள்ள ஆகாரத்தை எங்களுக்கு தாரும். ஒவ்வொரு நாளும் நம்முடைய தேவைகளை, ஒவ்வொரு சூழ்நிலையிலும் நம்முடைய தேவைகளை சந்திக்கிற கர்த்தர் அவர். இதை நாம் புரிந்து கொள்வோம் என்றால், அவர் நம்மை சிறுமைப்படுத்தும் போது அது நம்மை உருவாக்குவதற்காக, நம்மை ஆசீர்வதிப்பதற்காக, நம்மை பயன்படுத்துவதற்காக என்பதை உணர்ந்து கொண்டு நாம் கடவுள் மீது குறை கூறுகிறவர்களாக இருக்க மாட்டோம். மாறாக அந்த சிறுமையின் மத்தியிலே கர்த்தரை பற்றி கொள்கிறவர்களாக இருப்போம். அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்வது போல, வாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும், தாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும். அந்த மனநிலையை கர்த்தர் நமக்குள்ளாக கொண்டு வரும்படியாக சில வேளைகளிலே தேவன் நம்மை சிறுமைப்படுத்துகிறவராக இருக்கிறார். இயேசு கிறிஸ்துவும் கூட சிலுவை மரணத்திலே தாழ்த்தப்பட்டார் என்று பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரத்திலே நம்ம பார்க்கிறோம். அவர் சிலுவையின் மரண பரியந்தம், அவர் அடிமையின் ரூபம் எடுத்தவராய் சிலுவையின் மரண பரியந்தம் தன்னை தாழ்த்தினார். அதன் மூலமாக அநேகர் ரட்சிப்பை பெற்றுக்கொள்ளும் வாய்க்காலாக கிறிஸ்துவானவர் மாறினார். ஆனால் இன்றைக்கு அவர் உயர்த்தப்பட்டு ஆராதனை பாத்திரராக இருக்கிறார். கர்த்தர் நாம் அவருக்காக பயன்படுத்துவதற்காக பயன்படுவதற்காக நம்மை சிறுமைப்படுத்துகிற தேவனாயிருக்கிறார். அவ்வாறு நம்மை சிறுமைப்படுத்தும் போது நாம் அவரை சார்ந்து கொள்வோம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமென்.